அனைவருக்கும் வணக்கம். ஆ, சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வங்கக்கடலில் உருவாகிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் விட போகிறாங்க, அண்ட் எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை எச்சரிக்கை விட போகிறாங்க அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். ஆஹ் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் இந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, குமரிக்கடல் மற்றும் இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல்ல இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில, வங்கக்கடல்ல இன்று புதிதாக உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியும் வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக ஒரு கணிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இது போன்ற நான்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை, அதாவது இன்று கனமழை பெய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாகவும், கடலோர, அதாவது தமிழக கடலோர பகுதிகள், வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு சூறாவளி காற்று வீசக்கூடும் எனவும் அந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. ஸோ மீனவர்கள் யாரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று ஒரு குறிப்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற மழை பற்றிய, வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா, கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.